சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஏழாவது ஸ்கந்தம் இருபத்தி நான்காவது தசகம், ஸ்ரீ பிரகலாத சரித்திரம். அந்த மது என்ற அருச அசுரனுடைய பகைவனான இந்த நம்முடைய குருவாயூரப்பராகிய மகாவிஷ்ணு பன்றியுடைய எடு அந்த உருவத்தை எடுத்துட்டு இரண்யாக்ஷனை கொன்றான். அப்போவே என்னாச்சுன்னா, அவருடைய சகோதரனான ஹிரண்யகசிபு ரொம்ப சோகம், அவனுக்கு கோபம், அப்படியே மன உறுதியெல்லாம் போயிடுத்து. தேவர்களுடைய பகைவராகிய அசுரர்களுடைய அவையில உங்களை கொள்வதாக சூளுரைத்தானமே, அப்படித்தானே அப்படின்னு பட்டத்திரி வந்து குருவாயூரப்பன் கேட்கிறார். அதுக்கப்புறம் அந்த சூளுரையை நிறைவேற்றுவதற்காக அப்படியே பிரம்மாட்ட வந்து ரொம்ப கடுந்தவம் செய்கிறார். நேரில் வரார் அந்த பிரம்மா. மனிதராலையும் விலங்காலையும் தனக்கு இரவாமை வேணும்னு கேட்டுக்கிறார். அதனால ரொம்ப செருக்கு வந்துடுது. உங்களை பொருட்படுத்தவே இல்லை. இந்த உலகத்தில் உள்ளவாளெல்லாம் துன்புறுத்தி இந்திரனுடைய தேவலோகத்தை கூட கைப்பற்றிட்டார். இப்படி இருக்கும்போது உங்களுடைய ஸ்ரீவைகுண்டத்தில் வந்தார். வந்து உங்களை வந்து எப்படியாவது அழிச்சிடணும்னு சொல்லிட்டு வந்தார். நீங்கள் என்ன பண்ணிட்டே, நுண்ணிய வடிவெடுத்து அவன் உடம்புக்குள்ளேயே போயிட்டே. ஆனால் அவனுக்கு வந்து எதுவுமே தெரில. எங்கே பார்த்தாலும் தேடி பார்க்குறான். ஒன்றுமே இல்லாத காரணத்தினால, எங்கேயுமே நீங்கள் இல்லாத காரணத்தினால தானே வென்று விட்டதாக நினச்சிட்டு திருப்பி போயிட்டான். இப்படிப்பட்ட இந்த பிரகல பிரகலாதன் என்ன பண்ணுறார், பிறக்கிறார். தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுதே இரண்யகசிபு அவனுடைய மகனான பிரகலாதன் தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுதே நாரதனுடைய கையில் இருக்கக்கூடிய மகதிங்கிற வீணையினால இவருக்கு என்ன ஆயிடுது, எல்லா விதமான ஞானமும் வந்து கருவில் இருக்கும்போதே பக்தியோட மகிமையெல்லாம் உணர்ந்தார். யாருடைய பக்தி? மகாவிஷ்ணுவான உன்னுடைய பக்தியை நாரதர்டேந்து உணர்ந்தார். பிறப்பினால் அவர் அசுரராக இருந்தாலும் குழந்தை பருவத்திலிருந்தே உங்களின் மீது கொண்ட பக்தியினால மற்ற பக்தர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவர் விளங்கினார் பிரகலாதன். இப்படியாக கொடியவனான இரண்யகசிபு எல்லாரையும் அசுரர்களெல்லாம் எள்ளி நகையாடி இருந்துட்டு இருக்கிற நேரத்தில் உங்கள் மேலே பக்தி வச்சுட்டு இருக்கிற தன்னுடைய பையனை ஒன்றுமே பண்ண முடியல. எல்லா விதமான சந்தாமர்களெல்லாம் தூண்டி ஆசிரியர்கள்லாம் வச்சுண்டு நிறையா வருஷம் உனக்கு வந்து உபதேசம் செய்ய சொன்னார். ஆனால் ஒன்றுமே பிரகலாதனை பண்ண முடியல. அவர் எதுவுமே ஏற்றுக்கல. எல்லாத்துக்குமே எனக்கு முக்கியம் மகாவிஷ்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு உன் மீது மட்டுமே பக்தி கொண்டார். ஆசிரியர்களுடைய எந்த விதமான இவனுடைய மனசை மாற்றக்கூடிய தந்திரமும் எழுபடலை. பின்னாடி ஒரு நாளைக்கு ஒரு நாள் கேட்குறார் பிரகலாதன், நிறைய நீ படிச்சுட்டே இருக்கியப்பா. இரண்யகசிபு கேட்குறார் தன்னுடைய பையன்கிட்ட, படித்ததில் எது சிறந்ததுன்னு கேட்குறார்.
உடனே பிரகலாதன் சொல்கிறான், இறைவனான மகாவிஷ்ணு பக்தியே சிறந்ததுன்னு சொல்கிறான். என்ன சொல்கிறாரு? இறைவனான தங்கள் பக்தியே சிறந்ததுன்னு சொல்கிறார். குருவாயூரப்பனை பார்த்து பே பட்டத்திரி பேசின்னு இருக்கார். என்ன சொன்னான் தெரியுமா? உங்களுடைய பக்தி தான் சிறந்ததுன்னு சொன்னார். அதை கேட்ட இரண்யகசிபு என்ன பண்ணுறாரு? மனசு ரொம்ப கலங்கி போயிடுது. அங்கே இருக்கிற குருமார்கள்லாம் கோவப்படுறாங்க. அதெல்லாம் எங்களுடைய குற்றம் கிடையாது, நாங்கள் தப்பாக சொல்லித்தரல பாடங்கள்லாம். பிரகலாதனுக்கு இயற்கையாகவே அந்த மகாவிஷ்ணு மீது கொண்ட பக்தினால தான், அதனால தான் இப்படி இருந்திருக்கு. அதனால் அவருடைய அந்த திருவடிகளையே அடக்கமாக அடைக்கலமாக வச்சுட்டுருக்கான், அதனால் எதுவுமே அவனை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படி இங் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரமாத்மாவான குருவாயூரப்பா என்ன பண்ணிட்டார்? இந்த இரண்யகசிபு தன்னுடைய பையனாகவே இருந்தாலும் ஒன்ன வேணினத்தினால என்ன பண்ணானாமா, சூளத்தால் குத்தினானாம். எட் எட்டு பக்கத்தில் யானையால் கொண்டு அவனை மிதிச்சாங்களாம். பெரிய பெரிய பாம்பால் வச்சு கடிக்க வச்சாங்களாம். பட்னி போட்டாங்களாம். விஷங்கள் அந்த உணவை கொடுத்தாளாம். அதுக்கப்புறம் மலையிலேந்து கல்லை கட்டி உன்னை உருட்டி விட்டானாம். எல்லாமே அவன் வந்து என்ன பண்ணிட்டான், இந்த பிரகலாதன் உங்களையே உங்கள்கிட்டயே தன்னை வந்து ஒப்படைச்சதுனால அவனுக்கு எந்த விதமான கொஞ்சம் கூட துன்பமே வரல. இது எப்படிப்பட்ட ஒரு வியப்பா இருக்கு அப்படிங்கிறார் இங்கே பட்டத்திரி. இதை கண்ட பிரகலாதனுடைய தந்தை என்ன பண்றாருன்னா, என்ன பண்றதுனே தெரில, எதுவுமே பண்ண முடியல அவனால். யாருக்கு? பிரகலாதனுக்கு. சரி, இனிமேலுக்கு ஆசிரியர்கள் என்ன சொல்லிட்டாரு, வேற எதுவுமே பண்ண வேண்டாம், எங்கேயுமே அனுப்ப வேண்டாம், இவனை வீட்டிலேயே வச்சிடலான்னு சொல்லிட்டார். ஆசிரியர்கள் இல்லாத போது என்ன பண்ணினா இந்த பிரகலாதன் தன்னோடு படிக்கிற மற்ற அசுர சிறுவர்களுக்கெல்லாமே உன்னுடைய தத்துவங்கள் உன்னுடைய ஆத்ம ஞானத்தெல்லாம் உபதேசித்துட்டு எல்லாருமே ஒன்னையே பாடுறதை பார்த்த உடனே இரண்யகசிபுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. உடனே என்ன பண்ணுறார், பிரகலாதனை பார்த்து சொல்கிறார், என்னுடைய குடும்பத்தை கெடுக்க வந்த கோடரி காம்பே நீ அப்படின்னு சொல்கிறார். உனக்கு யார் சப்போர்ட்டாக இருக்கா, உனக்கு உறுதுணையாக நிற்கிறது யாரு அப்படின்னு அதட்டி கேட்குறார். உடனே நீங்கள் இந்த பிரகலாதன் என்ன பண்ணார் தெரியுமா, அப்பாட்ட எனக்கு உறுதுணையாக நிற்பவன் ஸ்ரீவைகுண்டநாதனாகிய ஸ்ரீமன் நாராயணே அப்படின்னு, எனக்கு மட்டும் இல்லப்பா உங்களுக்கும் அனைத்து உலங்களுக்கு உலகங்களுக்கும் அவரே பலம். அதாவது துணையாக உறுதுணையாக நிற்பவன் அவனே, மூ உலகும் அவரே, அனைத்துமாகி இருப்பவனும் அவரே அப்படின்னு ரொம்ப தெளிவாக அப்பாவுக்கு சொல்றார். அடே பிரகலாதா அப்படின்னு கத்துறார். அனைத்து உலகத்துக்கும் ஆத்மாவாக விளங்கக்கூடிய ஹரிநாராயணன் எங்கே இருக்கான், எங்கே இருக்கான், அவன் எங்கே எங்கே அப்படின்னு அந்த திதியோடைய மகனாகிய அசுரனுடைய மகனா மகனாகிய ஹிரண்யகசிபு அப்படியே பக்கத்தில் இருந்த தூணை என்ன பண்ணுறார், வாளால் பிளக்கிறார்.
உலகெங்கும் இருக்கக்கூடிய நாராயணா, அதன் பின்னாடி நடந்ததை என்னால் இப்போ சொல்ல முடியலப்பா. கருணாமூர்த்தியே, அகில உலக உருவானவரே குருவாயூரப்பா, நீயும் எனக்கு இன்பத்தை கொடுப்பான்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறார்.
இருபத்தி ஐந்தாவது தசகம் ஸ்ரீ நரசிம்ம அவதாரம். அந்த இருபத்தி நான்காவது தசகத்தில் பிரகலாத சரித்திரத்தில் அப்படியே தூணிலேருந்து வெளியில் வந்த உடனே இவரால் பேசவே முடியல. பட் அந்த அவரால் பட்டத்திரினால் அதுக்கப்புறம் வார்த்தைகளே வரல, சொல்ல முடியலன்னு அதோட நிப்பாட்டிடுறார். இந்த இருபத்தி ஐந்தாவது தசகத்தில் நிறைய அப்படியே வார்த்தைகளை அப்படியே நேரடியாகவே பார்க்குற மாதிரி சொல்லியிருக்காரு. இங்கே என்னென்னா, இந்த இரண்யகசிபு வந்து தூணை அப்படியே அடித்த உடனே அப்படியே சிம்ம நாதத்தில் சிங்கம் மாதிரி கர்ஜித்துண்டு காது பிளக்கிற அளவுக்கு அப்படியே என்ன பண்ணுறார், அவனது காதே போகிற அளவுக்கு, அந்த அண்ட சராச்சரங்கள் கலங் கலங்குற அளவுக்கு, பயத்தை கொடுக்குற அளவுக்கு, இதுக்கு முன்னாடி எங்கேயுமே கேட்காத சத்தம் அளவுக்கு அப்படியே வருது. உலகமே நடுங்கிறது. என்ன பண்ணிட்டார், நைஸாக என்ன பண்ணிட்டார், பிரம்மதேவர் அவருடைய இருக்கையிலேருந்து வெளியில் வந்துட்டார். பார்த்தா எப்படி இருக்கார்னா, இங்கே அசுரன் அப்படியே கோவப்படுறான், பயப்படுறான். விலங்கும் மனிதனும் சேர்ந்த உருவம், அச்சமும் இருக்குது, பயப்பும் பயமும் இருக்குது. இது என்ன இது என்னன்னு கலங்குறான் இரண்யகசிபு. பிடரி மயிரோடு இருக்கிறது நீங்கள் யார், கண்டிப்பாக மகாவிஷ்ணுவாக தான் இருக்கும் அப்படின்னு அப்படியே பார்க்குறான். எங்கே பார்த்தாலும் அப்படியே அங்கேயும் இங்கேயும் அப்படியே செத்து பல்லோட அச்சத்தை தரக்கூடிய ஒரு உயர்ப்பான அந்த ஒரு உருவத்தை பார்த்த உடனே பயந்து நடுங்கி என்ன பண்ணுறான்னா, விண்ணை முட்டக்கூடிய கர்ஜனை ஏற்படுத்திட்டு நரசிங்கமூர்த்தி அந்த ரூபமாக அப்படியே நிற்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இவன் விஷ்ணுதான்னு அவனை கண்டிப்பாக நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதாயுதத்தை எடுக்கிறான். அவனுடைய கையை நீங்கள் என்ன பண்ணுறேன், தடுத்துட்டேன். உங்களோட சண்டை போட வந்த அவனை பார்த்தா வியப்பாக இருக்குது, பெரிய மலையோட ம வர முடியுமா அப்படின்னு பட்டத்திரி சொல்ல வார்த்தைகள் இல்லாமல் அப்படியே நிறைய அப்படியே சொல்லிகிட்டே வரார். அப்படியே என்ன பண்ணுறாரு இந்த இடத்துல, சிங்க, அதாவது மனிதனும் விலங்கும் சேர்ந்த ஒரு உருவமாக அப்படியே வச்சுட்டு அசுரப்பதர் இவர் அப்படின்னு ஹிரண்யகசிபு வந்து கையால் தூக்கி அப்படியே அரச மண்டபத்தில் வந்து வாய வாயில் படியில், ஏன்னா அவனுடைய அதுதானே உங்களுக்கு தெரியும் இந்த கதையெல்லாம், வாசப்படியில் அப்படியே தொடையில் வச்சுண்டு அப்படியே தன்னுடைய அவனுடைய மார்பை தன்னுடைய நகத்தால் கிழிச்சி அப்படியே வேதத்திலேருந்து வரக்கூடிய ரத்தத்தை திரும்ப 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 அப்படியே குடிக்கிறான்.
அந்த அனைத்து உலகத்தையுமே அழிப்பது போல் அப்போ சிம்ம கர்ஜனை அங்கே இருந்தது. அப்படியே ரத்தத்தால் நனைஞ்ச திருமேனி அவனை விட்டு அப்படியே எரிஞ்சி மற்ற எல்லா அசுர கூட்டத்தையும் அப்படியே சாப்பிட்றான். அப்படியே பூமி சுழலுது வேகமாக, கடல் கலங்குறது, மழை நிலை குலையிறது, நட்சத்திரங்கள்லாம் சிதறன, உலகமே தடுமாறுது, வியப்பில் அப்படியே ஆடுறது. அப்போ வந்து மாமிச கொழுப்பு அப்படியே உங்கள் மேனியில் இருக்குது, அச்சத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. அவளுடைய மற்ற அரக்கர்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீள், கடித்து சாப்பிட்றீள். குடல்கள்லாம் அப்படியே மாலையாக போட்டுட்டு பிரம்மா, சிவன், இந்திரன் யாராலையுமே உங்ககிட்ட நெருங்க முடியல. அப்படியே அவளால் உங்களை ஒன்றும் சமாதானப்படுத்த முடியாததுனால தனித்தனியாக அவள்லாம் ப்ரேயர் பண்ணுறா, துதிக்கிறா உங்களை. அப்படியே என்ன பண்ணுறார், உங்களுடைய சினத்தை தணிக்க முடியாதனால பிரம்மா என்ன பண்ணுறார், பிரகலாதனுக்கு கட்டளையிடுறார். அவன் என்ன பண்ணுறான், அந்த குழந்தை பயமே இல்லாமல் தங்கள்கிட்ட பாதையில் பாதத்தில் அப்படியே வந்து வணங்குறான். கருணை கடம் கதும்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே அவன் கையை அவன் தலையில் வச்சு அருள் பாலிக்கிறீர். சோஸ்திரம் சொல்கிறான். பக் அதாவது இந்த உலகத்தில் பக்தியால் எதையும் வெல்லலாங்கிறதுக்கு இந்த பிரகலாதன் தான் சாட்சி. பக்திக்கு நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் வந்துருவேலுங்கிறதுக்கு பிரகலாத சரித்திரமே நமக்கு எல்லாருக்கும் சாட்சி. அவனுக்கு வேறு எதுவுமே கேட்கல, அவன் கேட்கல. பிரகலாதன்ட்ட கேட்குறான் ஏதாவது வேணுமான்னு, எதுவும் அவர் கேட்கல. பிரகலாதன் அப்படியே மகாவிஷ்ணுவை பார்த்ததே அவனுக்கு வந்து சந்தோஷம். ஆனாலும் அவனுக்கும் அருள் புரிந்து இந்த உலகத்திற்கும் அருளை கொடுத்தீர்கள் நீங்கள். அச்சத்தை தரக்கூடிய இந்த திருவிளையாடலை தர புரிந்த குருவாயூரப்பா, உனக்கு நிகர் நீதான்ப்பா, வேற யாருமே கிடையாது. பக்தர்களால் மட்டுமே உன்னை நெருங்க முடியும். பிரகலாதன்ட்ட மிக்க அன்பு கொண்ட நீ உன் என்னையும் என்னுடைய நோயையும் எளிதில் போக்கணும் அப்படின்னு வேண்டிண்டு இந்த ஏழாவது ஸ்கந்தத்தை முடிக்கிறார். எட்டாவது ஸ்கந்தம் இருபத்தி ஆறாவது தசகம் கஜேந்திர மோக்ஷம். மிக்க பக்தி கொண்ட இந்திரத்யன் அப்படின்னு ஒருத்தன், பாண்டிய நாட்டு மன்னன். அவன் வந்து பொதிகை மலையில் அப்படியே பூஜை பண்ணிட்டு இருக்கான் ஒன்றை நினச்சி. விஷ்ணு பக்தன் அவன். குருவாயூரப்பா யார் வரா போறான்னு கூட அவன் பார்க்கல. அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன்றையே நினச்சி பூஜை பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் அதிதியா, அதாவது விருந்தாளியா என்ன பண்ணுறார், அகஸ்திய முனிவர் அங்கே வரார். அவனை பார்க்கவே இல்லை முனிவரை இவர் இவன் வந்து பார்க்கல. பாண்டிய நாட்டு மன்னன் ரொம்ப கோவப்பட்டு என்ன பண்ணார், நீ உன்னுடைய திமிர்னால செருக்குனால தான் இப்படி அசையாமல் நீ இருக்க, நீ வந்து யானையாக பிறக்க கடவாயின்னு என்ன பண்ணி ஆபத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து போயிட்டார். இப்போ வந்து என்னென்னா, உங்களுடைய, அதாவது எப்போ பார்த்தாலுமே மகாவிஷ்ணுவாகிய உங்களையே நினைக்கக்கூடிய பாக்கியமான கஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு யானையோட பிறவியை இந்த பாண்டிய நாட்டு மன்னன் அப்படியே எடுக்கிறான். பாற்கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய திருகூடமலையில் பெண் யானைகளோடு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கு. ஏன்னா பெருமாளை வேண்டவன் எங்கேயும் மேன்மையாக தானே இருப்பான். பக்தர்களுக்கு மேன்மை கொடுப்பது மட்டும்தானே பெருமாளுடைய வேலையே. அப்படிப்பட்ட அந்த கஜேந்திரன் ரொம்ப இயல்பாகவே வலிமையாக இருக்கான், தெய்வத்தன்மையோடு இருக்கான், துன்பம் என்பதே அறியாமல் இருக்கான். இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் பார்த்து ரொம்ப தாகம், வெயிலுடைய கடுமையினால் விதி யாரை தான் விட்டுது, என்ன பண்ணுறான், தாகத்தில் யானை கூட்டத்தோடு அங்கே போகிறான். அந்த இடத்துல, அந்த குளத்தில், தடாகத்தில் தேவலர் அப்படிங்கிற மகரிஷியுடைய சாபத்தால் கூகுங்கிற கந்தர்வன் வந்து முதலையாக அந்த இடத்துக்கு வரான். இந்த கதை நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்போ இப்போ சாப விமோச்சனம் எப்போ நீ பெறுவ அப்படின்னு பார்த்தா கஜேந்திரனுங்கிற யானை அங்கே வரும். அப்போ நீ வந்து அவனுக்கு கவ்வுவ, மகாவிஷ்ணு வந்து உன்னை அழிப்பார், அப்போ நீ கந்தர்வனா மாறுவேன்னு அவனுடைய சாப விமோச்சனத்தையும் சொல்லியிருப்பார். காலை கொண்டு போய் அங்கே கஜேந்திரன் வைக்க உடனே இந்த முதலை வந்து என்ன பண்ணிடுது, ஹூகுங்கிற முதலை அப்படியே கஜேந்திரனுங்கிற யானையை அப்படியே பற்றிடுது. ஒன்றுமே பண்ண முடியல, கதறார். இங்கே கஜேந்திரனால் ஒன்றும் பண்ண முடியல, அப்படியே போராடின்னு இருக்கார். அவரால் தெரிஞ்சதெல்லாம் யார்? மகாவிஷ்ணு தான். அப்படியே வேண்டார், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உன்னையே அந்த நேரத்தில் கூட சுயிச்சுன்னு ஆராய்ச்சின்னு துதியை பாடினே இருக்கார். எங்கே பார்த்தாலும் இருக்கக்கூடிய பரந்தாமனாகிய குருவாயூரப்பா அப்படியே அந்த கஜேந்திரன் படக்கூடிய அந்த துன்பத்தை பார்க்க பொறுக்க முடியாமல் போன ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ஞானமும் பக்தியும் விளங்க அப்படியே என்ன பண்ணுறது, இந்த கஜேந்திரங்கிற யானை அப்படியே தும்பிக்கையால் எடுத்து அப்படியே அங்கே இருக்கிற தாமரை மலரால் மகாவிஷ்ணு நினச்சி பூஜை பண்ணிட்டுருக்கு. இப்படியாக எல்லாருமே என்ன பண்ணுறா, அந்த பிரம்மா சிவன் எல்லாருமே வந்து நான் நான் பிரம்மா சிவன் எல்லாருமே நான் இல்லை நான் இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. ஆனால் யாருக்கு எல்லா உலகத்துக்கும் காக்கக்கூடிய நீ என்ன பண்ணுற, வேகமாக கருட வாகனத்தில் சங்கு சக்கரத்தையும் எடுத்துட்டு அப்படியே வர, உன்னுடைய தாமரை கையால் என்ன பண்ணுற, அந்த கஜேந்திரனை ஒரு கையில் பிடிச்சிக்கிற, சுதர்சன சக்கரத்தால் முதலையை அப்படியே கிழிக்கிற. அந்த முதலை என்ன பண்ணுறது, இப்போ சாபம் நீங்க பெற்று கந்தர்வன் ஆயிடுது. அந்த யானை வந்து அப்படியே முக்தி அடைஞ்சிருது. இப்படிப்பட்ட இந்த கஜேந்திர மோட்சத்தை அப்போ நீ சொல்கிற என்ன சொல்கிறாருன்னா குருவாயூரப்பா, உன்னையும் என்னையும் நினைத்து எவன் இந்த சரித்திரத்தை விடியற்காலையில் கூறுவானோ அவன் மிகு அவன் மிகுந்த உயர்ந்த நன்மையை அடைவான் அப்படின்னு சொல்லி கஜேந்திரனை அழைச்சிட்டு வைகுண்டத்துக்கு போனீங்கல்ல என்று எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய குருவாயூரப்பா என்னையும் காக்கணும்னு சொல்லிட்டு இந்த இருபத்தி ஆறாவது தசகத்தை முடிச்சிறார். கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.